Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Karthik Kayal Views சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் ஃபஸ்ட்டு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1,11,758 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 272 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது 0.24% இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 97,360 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது 149 ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று விலையை விட இன்னைக்கு 0.15% அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையானது குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 124 ரூபாய். ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 1 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,24,000 ரூபாய். ஒரு கிலோவுக்கு 1000 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,928, ஒரு கிராமுக்கு 49 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 79,424, ஒரு சவரனுக்கு 392 ரூபாய் குறைஞ்சிருக்கு. 18 கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் 7,500, ஒரு கிராமுக்கு 35 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 60,000, ஒரு சவரனுக்கு 280 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,100, ஒரு கிராமுக்கு 45 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 72,800, ஒரு சவரனுக்கு 360 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க.